அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டில் பணம் பெருக குர்ஆனில் உள்ள இந்த சூறாக்களை தினமும் ஓதுங்க. இந்த பத்து சூறாக்களையும் தினமும் ஒரு நாள் விடாமல் ஓதிவாங்க. இந்த சூறாக்கள் அனைத்தையும் அல்லாஹ்வின் தூதரும் அவர்களின் சஹாபாக்களும் தோழர்களும் செய்து வந்த ஒரு நல்ல அமல்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, யாசின். இது குர்ஆனின் இதயமாக உள்ளது. இதை ஓதுவதால் வாழ்வில் பல ஏராளமான நன்மைகள் ஏற்படும். அதோடு செல்வமும் உண்டாகும். இரண்டு, Surah வாக்கியாவை ஓதுவதால் வறுமை நீங்கி செல்வம் உண்டாகும். இதை மகரிபுக்கு பிறகு ஓதுவது சிறப்பு. மூன்று, Surah Mulk. இந்த சூறாவை தினமும் ஓதுவதால் மரணத்திற்கு பின் ஏற்படும் வேதனைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் மற்றும் நம் உயிருடன் இருக்கும் வரை செல்வம் பெருகும். நான்கு, Surah Rahman. இந்த சூறாவை தினமும் ஓதுவதால் அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும், செல்வமும் பெருகும். ஐந்து, Surah Al Baqarah. இதை தினமும் ஓதுவதால் தீய மனிதர்கள், தீய ஜின்கள் இவர்களிடம் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இதை இரவு இஷாவுக்கு பின் ஓதுவது சிறப்பு. இதை தினமும் ஓதுவதால் செல்வம் உண்டாவதுடன் நம் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுவதை கண்முன்னே பார்க்கலாம். அல் பகராவின் கடைசி இரு வசனங்கள் இருநூத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் இருநூத்தி எண்பத்தி ஆறு தினமும் ஓதுவது சிறந்தது. ஆறு, surah ikhlas. சூரா இஹ்லாஸை தொடர்ந்து ஓதுவதால் செல்வம் உண்டாகும். ஏழு, Surah kafiroon. இதை தொடர்ந்து ஓதினால் செல்வம் உண்டாகும். கடைசியில் வரும் லக்கும் தீனுக்கும் என்ற வார்த்தையை இரவில் ஓதி நெஞ்சில் தினமும் ஓதிக்கொண்டால் எப்பேற்பட்ட ஷைத்தானும் ஓடிவிடும். எட்டு, காலை மாலை வேளைகளில் சூரா பக்ராவுடன் Surah fatah ஓதுவது செல்வம் செழிப்பை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் முழு குர்ஆனையும் ஓதுவது நம்முடைய வீட்டில் பணம், செல்வம், சொந்த வீடு கிடைக்கும். அதோடு ஷிர்க், கண் திருஷ்டி, ஷைத்தான் ஊசலாட்டம் அறவே இருக்காது. ஒன்பது, surah an-nasr. யார் வீட்டில் surah an-nasr ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், சிக்கல்கள் விலகும். அதாவது வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தால் விலகும். பத்து, Surah Muzammil. இதை தொடர்ந்து ஓதுவதால் நல்ல வேலை கிடைக்கும், செல்வம் உண்டாகும். நான் சொன்ன இந்த பத்து சூறாவையும் தினமும் வீட்டில் ஓதிவாங்க. அதே சமயம் செல்வத்தை பெற நல்ல உழைப்பு, நல்ல நேர்வழி பணம், வீட்டில் சிக்கனம் அவசியம். ஆடம்பரமுள்ள வீட்டில் செல்வம் இருக்காது. அதே போல வீட்டில் இருக்கும் பெண்களும் ஆண்களும் நல்லொழுக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு உப்பு நமக்கு தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். அதே போல உங்கள் வருமானம் அதிகரிக்க இறைவனை அதிகமாக உள் அச்சத்துடனும் இறை நம்பிக்கையுடனும் கேட்க வேண்டும்.
அல்லாஹ்விடம் நம்பிக்கையுடன் கேட்க வேண்டும். அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். அதோடு நீங்கள் செய்த பாவங்களை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும். அதாவது பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இனிமேல் பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டேன் என நியத்து வைத்து பாவங்களை முழுமையாக நீங்கள் விட ஆரம்பித்தாலே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதை கண்குளிர பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.